வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தனன தன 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 தனன தன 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 தனன தன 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 தன. கடலை பயிரோடு துவரை இளவல் பொறி சுகியன் வடை கனல் கதலியின் அமுதொடு கனியும் முது பல கனி வகை நலமிவை இனிதாக. கடல்கள் புவி முதல் துளிர்வொடு வளமுற முது துதிக்கையில் மனமது களிபெற கருணையுடன் அளி திருவருள் மகிழ்வுற நெடிதான. குடகு வயிறினில் அடைவிடும் மதகரி பிறகு வரும் ஒரு முருக சண்முகவென குவிய இருக்கிற மலர் வெளி புனலோடு பணியாமல். கொடிய நெடியன அதிவினை துயர்கொடு வறுமை சிறுமையின் அலைவுடன் அறிவயர் குழியில் மொழிகியும் மொழிகியும் உழல் வகை ஒழியாதோ. நெடிய கடனிலில் முடிகைய வரமுறு மரளி வெறுவுற ரதிமதி பயமுற நிலமு நெரு நெரு நெருவென வரும் ஒரு கொடிதான. நிசிசர் கொடி மூடி சட சட சடவென பகர கீரி மூடி கிடு கிடு கிடுவென நிகரில்லையில் வயில் பசு மய நிற முளதான. நடனமிடுபரி துரகத மயிலது முடுகி கடுமையில் உலகதை வலம் வரு நளின பதவர நதி குமு குமுவென முனி ஓரும். நரிய மலர் கொடு ஹரஹர ஹரவென அமரர் சிறைகட நரை கமிழ் மலர் மிசை நனிய சரவண மதில் வளர் அழகிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.